ஓம் சாயீஸ்வராய வித்மகே சத்யதேவாய தீமகி தன்வன் பிரச்சோதயாத். ஓம் சாயீஸ்வராய வித்மகே சத்யதேவாய தீமகி தன்னோ ரந்திர பிரச்சோதயாத். DKS at Puttaparthi Punyabhoomi, holy place of Sri Avatar Sri Sathya Sai Baba's spiritual happiness place. இங்கு வரக்கூடிய அனைத்து பக்தர்களும் மன அமைதிக்காகவும் மற்றும் தெய்வீக மகிழ்ச்சி அவங்களுடைய உள்ளத்திலும் இல்லத்திலும் சென்றடையும் வகையிலே இந்த புனித ஸ்தலமானது விளங்குகிறது. அது டிகேஎஸ்க்கு மட்டுமல்ல, ஒவ்வொருடைய சாய் பக்தர்களுக்கும் இந்த சம்பவமானது நிச்சயம் நிகழும். அதனால்தான் இந்த ஸ்தலத்துக்கு புண்ணிய ஸ்தலம் புட்டபர்த்திக்கு வருபவர்கள் அத்தனை பேருமே ஒரு நாள்னு வருவாங்க. ஆனால் ஒரு வாரம், ஒரு மாதம், ஏன் ஒரு வருஷம் கூட இங்கே தங்கிட்டு போகிறவங்களாம் பல பேர் இருக்காங்க. ஸோ அப்படியாப்பட்ட புண்ணிய ஸ்தலம், மன அமைதிக்கு உண்டான ஸ்தலம், peaceful peaceful place, peaceful place, peaceful place. So அப்படி விட்ட ஒரு மன மகிழ்ச்சியும் தெய்வீக மகிழ்ச்சியும் அருளக்கூடிய ஸ்தலம் புண்ணிய பூமி புட்டபர்த்தி. அனைவரும் குடும்பத்தோட உங்கள் தலைமுறை அழைச்சிட்டு ஒரு தடவைனாச்சும் நீங்கள் புட்டபர்த்தி ஸ்ரீ அவதார புருஷர் சத்யபாபாவினுடைய ஆசீர்வாதம் வாங்க. அனைவரும் ஒரு தடவைனாச்சும் நீங்கள் புட்டபர்த்திக்கு வரணும். இன்றைக்கி பாருங்கள், 100வது பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களை உங்கள் டிகேஎஸ் புண்ணிய பூமி புட்டபர்த்தியிலிருந்து மகிழ்ச்சிகரமாக தெரிவித்துக் கொள்வதிலே பரம ஆனந்தம் அடைகிறேன். ஸோ பாபாவினுடைய ஆசீர்வாதம் அனைத்து இல்லத்திலும் இந்த பதிவினை பார்க்கக்கூடிய அத்தனை அன்பு நெஞ்சங்களுடைய இல்லத்திலும் உள்ளத்திலும் ஸ்ரீ சத்யபாபா அவர்கள் அவருடைய சத்தியம் நிலைக்கும், சத்தியம் நிலைக்கும். ஜெய் ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம். மகிழ்ச்சி தாண்டவத்தில் ஸ்ரீ நடராஜருடைய ஆனந்த மகிழ்ச்சி டிகேஎஸ்க்கு அப்படியே 360 டிகிரியில் புட்டபர்த்தியில் அப்படி ஒரு ஆனந்த தாண்டவம் டிகேஎஸ் உள்ளத்தில். யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். உங்கள் டிகேஎஸ் புட்டபர்த்தி ஸ்ரீ சத்ய சாய் பாபாவினுடைய திருக்கோயிலிருந்து.